வெளியே போடுங்க. ஒரு நாகுட்டி உள்ள கிடந்து வளர்த்திட்டே கிடக்கு. அந்த நாகுட்டி யாருன்னு பாரு.
ஆ
அது ஆ
ஆன்லைன்ல இருக்காரு.
நாக்குட்டி
முணங்கிட்டு கிடக்கான் பையன்.
நாகுட்டி வணங்கிட்டே இருக்கு. அந்த நாகுட்டி வெளியே போடு.
ஆமா
ஆன்லைன்ல இருக்காப்ல.
ஆமா,
ஆன்லைன்ல இருந்து நாகுட்டி வணங்கிட்டு இருக்கா.
ஆன்லைன்ல பிள்ளைகிட்ட ஒரே கவலை.
பையன் வந்து வாயிலே மியூசிக் போடுறதுல பெரிய ஆளு தெரியுமில்ல, பத்திரலாம்.
மைசூர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு மைசூருக்கு.
கிடக்கு
அப்படியா?
ம் அப்படியே தான். ரூட்டை பாரு, ஓட்டி பாரு, காரை கொஞ்சம் நோட்டி
அது கேட்க ஆர்வம்.
என்ன கேக்கு?
பாரு. டோய் என்ன போற அந்த இனம் நமக்குள்ளே தான். ஆனால் கர்நாடகா வண்டி நம்ம வாங்கி இங்கே விட்டுருக்கோம்.
ஆமா, இன்னும் வேற யாரோ ஓட்டுதா, நமக்குள்ளதான் வேற யாரோ ஓட்டுதா.
ஆமாம், அவர் வேறு யாரோ நம்ம வந்து சரி போட்டுன்னு ட்ரே ஆமாம் டிரைவர்கிட்ட கொடுத்துட்டோம் ஓட்டிட்டு போங்கன்னு. அவர் டிரைவர் ஓட்டுறாரு. இது வந்து நம்ம ஓட்டுறோம்.
ம், அது என்ன K A
Karnataka zero two M zero Q.
கீழே என்ன எழுதி எழுதிருக்குன்னு சொல்லுங்க.
அது வந்து கர்நாடகாவில் வந்து கானா மேனே அப்படின்னு எழுதியிருக்கு.
காணா மேனே.
ம் கன்னடத்தில் எழுதியிருக்கு.
ஆமா
ஃபாரஸ்ட்
கன்னடம் தெரியுமோ? கன்னடத்துல பெரிய
ஆமாம்,
ஃபாரஸ்ட் ஆபீசர்.
முச்சாலியோ?
ஆமா, அதான் காணாம என்னன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்னு அர்த்தம்.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தானே? அதான் கிரீன்.
ஓகே. என்ன அது ஒரு சொன்னா நான் கன்னடத்தில் சொன்னேன், நீ இங்கிலீஷில் பேசுகிற. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்னா என்னது கன்னடமா?
இல்ல, அதான் அந்த
அது இங்கிலீஷ்.
அது இங்கிலீஷு.
எழுதிருக்கலாம், இங்கிலீஷ் தான் அது.
நீ இங்கிலீஷில் சொல்கிற, நான் கன்னடத்தில் சொன்னேன்.
அது அதுல எழுதியிருக்கிறது ஃபாரஸ்ட் ஆபீசர்னு எழுதிருக்கு.
அப்படி அதுதான் இங்கிலீஷ். தமிழில் நான் வந்து தமிழில் சொல்லலை, கன்னடத்தில் சொன்னேன். கானா மேனே.
ஓ, காணாம மேனே.
ஆ கானா மேனேனா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்.
ஏய், கூகுள் டிரான்ஸ்லேட்ல போடுற காணா மேனேனா இங்கிலீஷ்ல என்னன்னு பாரு.
டைம் கிடையாது. அது அங்க அதான்
இதை இதை அடிச்சு விடுவாரு வை.
ம்,
அதே நம்பி நீர் கூகுள் மேப்புக்கு
கூகுள் மேப்ப போட்டாச்சுன்னா அதுக்கு
அதுக்கு ஒரு இடமே இல்லைன்னு கூகுள் வெறுத்துறோம்.
ஆமா,
இப்படி ஒரு சம்பவமே இல்லைன்ட்டு கூகுள் வெறுத்துறோம்.
நான் சொன்னோம்ல பில் ஆ பில்கா காட்டணும்னா இது என்ன காட்டணும்னு தெரியல.
எதுக்கு காத்தி லாஸ்ட்
ஐயோ ஐயா, தம்பி ரொம்ப சின்ன பிள்ளையாலாம் இருக்கான். நம்ம சொல்றதெல்லாம் நம்பிடுறானே.
ஆமா,
பிஞ்சு குழந்தை.
குழந்தை உள்ள தமிழ்லே நம்ம ப படிக்கணும்னா கோ கொடுக்கப்படும் அப்படின்னா கே
பிஞ்ச வந்த
ஆ வா வாங்கப்படும்
ஆ அப்படி படிப்போம், அப்படி படிப்போம். இந்த குதிரையை வந்து வளர்த்தவங்க இப்போ விட்டாச்சுன்னு நினைக்கிறேன்.
குதிரை நல்லாக இருக்கிறது.
அது காட்டுக்குள்ள கிடக்கு பாருங்க ஜாமுன்னு.
இது வளர்த்தெல்லாம் விட்டுருக்க மாட்டாங்க.
ஆ ஆமாம், இதில் வளர்த்துறது அங்கே வந்து ரேஸுக்கு இந்த அந்த இதுக்கு ஜவாரிக்கு வச்சுருப்பாங்கடா, வயசாயிட்டு.
அப்படி வளர்த்தெல்லாம் விட்டுருக்க மாட்டாங்க. இங்க வளர்க்கறது தான்.
ஏன்னா அதான் வந்து நல்ல ஹைட்.
குதிரை நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து வளர்த்து அப்படியே விட்ட கொடுத்துடலாம் கிடையாது. அது வந்து காட்டுல வளர்ந்த இலவை வீட்டில் தான் வளர்த்துருப்பாங்க.
ஆ காட்டிலே வளர்ந்த குதிரையா? ஆ ஆ
இப்போ மேது கொண்டு விட்டுருப்பான் ரோட்ல.
ஏன் ரோட்டில் புல்லாக இருக்குமே இதுக்கு.
இன்னும் நிக்கல, சைடு ஃபுல்லாக மரமாக தானே இருக்கு.
இல்ல மாஸ்டர், ஏஜ் ஆயிட்டு மாஸ்டர்.
அது ஏஜ் ஆயிடுச்சு, அந்த குதிரை ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு.
அதனால ஃப்ரீயாக விட்டுட்டு போயிட்டானா.
ஆமாம், அதனால விட்டுருக்காங்க. அது அப்படியே விட்டுருப்பாங்க.
அப்படி விட்டுருப்பான் அங்க.
அதாட்டு போயிட்டு போயிட்டு அப்படியே வரும்.
பாட்டுக்கு போகும்.
அது வந்து போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ இங்கே வந்து குதிரை சவாரி செய்யலாம்.
ஷூட்டிங் ஸ்பாட்.
அப்புறம் ஆமாம் போட்டிங் போட்டிங் போகலான்னு நினைக்கிறேன்.
யானை சவாரி செய்யலாம்.
சைக்கிளிங் போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்லிக்கலாம்.
அங்கிருந்து வலிக்கு வரலாம்.
இந்த மாதிரி கன்னட பஸ்ஸு போகும்.
என்ன சரியான டிராஃபிக்.
ஒரு பதினோரு மணி போல் கொண்டு வந்துடுவாங்க உங்களுக்கு சொல்லிட்டாங்க.
என்ன யூகாலிப்டஸா?
பதினோரு மணி போல் கர்நாடகாவில் கொண்டா கொண்டாரோம்.
என்ன ஹாட்டா? <laughs>
ஆ இல்லை இல்லை, அது நீ தெரியல.
நல்லா இருக்கு.
நீ வாங்க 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 வாங்க.
வாங்க நில்லுங்க.
ஜில்லஸ் ஜில்லஸ் ஜில்லஸ், குளிர் குளிர்.
ஆ ஒரு அண்ணாச்சி வாங்க அக்கா, அண்ணாச்சி வாங்க.
ஆ ஃப்ரெஷ்ஷாக கேரட், ஃப்ரெஷ்ஷாக பறிச்சோம் சுற்றிங்க கேரட். இல்லை ஜில்லா இருக்கு. கேரட் எடுத்து பாரு.
எவ்வளோ உதாரணம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
அண்ணாச்சி
என்னம்மா
அக்கா கொடுத்துட்டு இருக்கா?
அது ஒரு இது எவ்வளோ கேட்டாலும்?
மக்காச்சோளம் இது நாற்பது ரூபாங்களா? சுட்டது ஐம்பது ரூபா.
இது ஐம்பது, அது நாற்பது. என்னடா அனுப்பிச்சு வாங்குறீங்களா? இது வாங்குறீங்க? அதான் அவிச்சு தான், அவிச்சு தான்.
மசாலா போட்டு
ம் மசாலா மக்காச்சோளம்
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க, விடுங்க.
சூப்பரா இருக்கு. அப்படியா?
சாப்பிடு.
நல்லா இருக்கு.
ம் எக்ஸ்ட்ரா
நல்லா இருக்கு. பேச முடியல. என்னன்னா ஜில்லுல வாயெல்லாம் வந்து கட்ட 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 கட்டான்னு கேட்குது.
ம் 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 இந்தா.
ம் எல்லாரும் ஏன்டா கண்ணில் இருந்தீங்கன்னா நான் மட்டும் தான் கொண்டு போயிடக்கூடாது பார்த்துக்க.
கை வர மாட்டேங்க. ம் அது பிச்சு தருவே.
அது சிக்கலாகி போகும்.
ம் என்ன பார்த்துட்டு இருக்கு?
அடிச்சு போட்டு மறந்துடும் பார்த்துக்க.
நூத்தி அறுபதா?
இந்த குரங்கு கடிச்ச மாதிரியே கடிக்காம பார்த்துக்க.
ஃபர்ஸ்ட் வாங்கினது நூற்றி இருபது ரூபா. இருபது ரூபா இருக்கு. இன்னொரு இருபது ரூபா.
ஏ தாங்க, எனக்கு கொஞ்சம் வயிறு பசிக்கியா.
கடிச்சா அந்த குரங்கு கடிச்ச மாதிரி கடிக்கல.
ஆ
நம்ம இன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து நாடோடிகள் நாடோடிகள் சாப்பாடு மாதிரி அங்கங்கே கிடைக்கிறத அந்தந்த இடத்துல என்ன ஸ்பாட்டில் என்ன கிடைக்குமோ அதை பறித்து அப்படியே ம்
கொஞ்சம் அள்ளி போடு.
ம்.